பத்தாவது பாசுரம். notru suvargam புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த kumbakarnan உம் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோ ரெம்பாவாய். இந்த பாடல்ல போன ஜென்மத்துல நாராயணனை துதித்ததுனால இப்போ நீ சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்க. சரி, நீ எழுந்து கதவை தான் திறக்கல, நீ வாயை திறந்து பேச மாட்டியா? அந்த துளசி மாலையை அணிந்த அந்த கண்ணன், அந்த ஸ்ரீமன் நாராயணன் நமக்கு நிறைய புண்ணியத்தை கொடுப்பான். அவனை நாம தோற்றி துதிக்க வேண்டும். அதாவது அவனது புகழை நாம் பாட வேண்டும். முன்ன ஒரு நாள் உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த kumbakarnan இருக்கான் இல்லையா, அந்த கும்பகர்ணனை வந்து எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பான். ஒருவேளை அவன் அந்த தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டானோ, அதனால தான் நீ இப்படி ஒரேடியா தூங்கின்னு இருக்கியோ என்னன்னு தெரியல. அப்படியெல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் நல்ல நைச்சியமா சொல்றதுன்னு சொன்னோம் இல்லையா. சரி, நீ இதெல்லாம் புரிஞ்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால தூய்மையான ஆடை உடுத்தி அந்த இறைவனை துதிக்க வரவேணும், நீ எழுந்து வா அப்படின்னு நைச்சியமாக சொல்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார்.